வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்கு? காஷ்மீரில் பகல்காமில் இருபத்தி ஆறு அப்பாவி பொதுமக்கள் இறந்து போயிருக்காங்க. வாயை திறந்து இந்த டெரர் அட்டாக்குக்கு ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல தமிழ் திரையுலகம். மேக்சிமம் நடிகர்கள், நடிகைகள், டெக்னீஷியன்ஸ் எல்லாமே அமைதி காக்குறாங்க. வாயை திறந்து கண்டனம் தெரிவிக்காம என்ன வாயில கொழுக்கட்டையா வச்சிருக்கீங்க, மிக்சரா சாப்பிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கேள்விகள் எழுப்புறாங்க. பக்கத்துல தெலுங்கு திரையுலகத்தை பாருங்க. முதல் நபராக விஜய் தேவரகொண்டா அப்படிங்கிற ஒரு நடிகர் காரி துப்பியிருக்காரு தீவிரவாதிகளை. மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு, கண்டனம் தெரிவிச்சிருக்காரு விஜய் தேவரகொண்டா. அதோடு அதோடு மட்டும் இல்லாம சமீபத்தில் சூர்யாவுடைய ஒரு பட ப்ரமோஷன் விழா வந்து நடந்துச்சு. அந்த விழால விஜய் தேவரகொண்டா கலந்துக்கிட்டாரு. கலந்துக்கிட்டு மைக்கில் பேசுறாரு, காஷ்மீர் அப்படிங்கிறது இந்தியாவோடது, காஷ்மீர் மக்கள் இந்தியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் தேவரகொண்டா மைக்கில் ஸ்டேஜில் வந்து பேசியிருக்காரு. தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு என்ன ஆசை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆங்கர் வந்து கேள்வி கேட்டிருக்காரு. எது மாதிரியான ஒரு ஒரு ஆசை இருக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க கடந்த காலத்துக்கு போனீங்கன்னா என்ன பண்ண விரும்புவீங்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு விஜய் தேவரகொண்டா என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? அதாவது அவுரங்கசீப் அப்படிங்கிற ஆள்னால இந்தியா மிகப்பெரிய ஒரு பாதிப்பை வந்து சந்திச்சிச்சு. கடந்த காலத்துக்கு நான் போக எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிச்சுன்னா அவுரங்கசீப்புடைய காலத்துக்கு போய் அவுரங்கசீப்பை நான் அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் தேவரகொண்டா பேசியிருக்காரு. பாருங்க, எவ்வளவு போல்டான ஸ்டேட்மெண்ட் பாருங்க. மேடையில் காஷ்மீர் இந்தியாவோடது அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், அவுரங்கசீப்னால இந்தியா மிகப்பெரிய ஒரு பாதிப்புகளை வந்து சந்திச்சிருக்கு, கடந்த காலத்துக்கு நான் போனேன்னா அவுரங்கசீப்பை நான் அடிப்பேன் அப்படிங்கிற வார்த்தைகளை விஜய் தேவரகொண்டா பயன்படுத்தியிருக்காரு. இதுல ஒரு பாதி ஒரு போல்டு கூட தமிழ் திரையுலகத்துக்கு இல்லையே. விஜய் தேவரகொண்டாவுடைய பேச்சுக்கு பாஜகவினர் வெகுவாக பாராட்டுறாங்க. தமிழ் திரையுலகத்தை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இந்த டெரர் அட்டாக்குக்கு கண்டனம் தெரிவித்தார். இனி யாருக்கும் இப்படி இது மாதிரியான ஒரு டெரர் அட்டாக்கை நடத்தணும் அப்படிங்கிற ஒரு நினப்பு கூட வரக்கூடாது, அந்த அளவுக்கு கடுமையான தண்டனை வந்து கிடைக்கணும், கொடூரமான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பேசியிருக்காரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை தவிர ஒரு சில நடிகர்கள் மட்டும்தான் வாயை திறந்திருக்காங்களே தவிர பலர் பலத்த அமைதி காக்குறாங்க அப்படிங்கிறதான் வேதனையின் உச்சம். ஜஸ்ட் ஒரு கண்டனம் அப்படின்னு பதிவு போடுறதுனால என்ன ஆக போகுது உங்களுக்கு, அப்படி என்ன உங்களுக்கு பயம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி எழுப்புறாங்க. ஒரு சில பேர் vijay antony இருக்கார்ல, அவர் ஃபர்ஸ்ட் ஒரு பதிவு போடுறாரு. இது மாதிரி பகல்காமில் நடந்த இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு அதில் பலியானவர்களுக்கு நான் வந்து அஞ்சலி செலுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அதே சமயம் அப்படின்னு சொல்லிட்டு இழுக்கிறாரு. அதே சமயம் பாகிஸ்தானில் வசிக்கக்கூடிய ஐம்பது லட்சம் இந்தியர்களையும் பாகிஸ்தான் பொதுமக்களையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அவர்களும் நம்மை போல அமைதியையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே விரும்புகிறார்கள். வெறுப்பை கடந்து மனிதத்தை வளர்ப்போம்.
இனம் என பிரிந்தது போதும், மதம் என பிரிந்தது போதும், மனிதம் ஒன்றே தீர்வாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு ஓடிக்கு இருக்குல்ல, அது மாதிரி இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மக்களையும் நம்ம கருத்தில் கொள்ள வேண்டும், அவர்களும் நம்மை போல அமைதியையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே விரும்புகிறார்கள், வெறுப்பை கடந்து மனிதத்தை வளர்ப்போம் அப்படின்னு vijay antony பதிவு போட்டிருக்காரு. அடுத்து தாசே ஞானவேல் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார்ல, ஜெய் பீம் அப்படிங்கிற படம், வேட்டையன் அப்படிங்கிற படத்தெல்லாம் எடுத்தார்ல, அவரு என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ் இலக்கியங்கள் எல்லாம் போர் அப்படின்னாலே ஒரு அறம் வந்து இருக்கணும், அறத்தோட தான் போரை தமிழர்கள் வந்து அணுகுனாங்க. ஆனால் இப்போ பாருங்க, இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் மூளக்கூடிய ஒரு சூழல் வந்து உருவாயிருக்கு. இதன் எதிரொலியாக என்ன நடக்குது பார்த்தீங்களா, நம்ம இந்தியாவுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்த ஒரு ஃபேமிலியை வந்து திரும்பி போங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல் உருவாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இவங்க பேசுறதெல்லாம் vijay antony பேசுறது, மனிதத்தை வந்து நம்ம காப்போம் அப்படின்னு சொல்றது, தாசே ஞானவேல் சொல்றதெல்லாம் கேட்கும்போது எப்படி தெரியுமா இருக்கு? இந்த அன்னியன் படத்துல வயசு பொண்ணுகிட்ட பேசுறது வந்து ஒழுக்கமில்லாத காரியம், லெட்டர் எழுதுறதும் ஒழுக்கமில்லாத காரியம், முறைப்படி அம்மா அப்பா கிட்ட பேசுறதான் உசிதம் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்லுவார்ல, உடனே அங்கே விவேக் வந்து மறைஞ்சு நின்று பார்த்துட்டு அடேங்க அப்பா உசிதமணி அப்படின்னு சொல்லிட்டு புலம்புவார்ல, அது மாதிரி இருக்கு vijay antony பேசுறது, தாசே ஞானவேல்லாம் பேசுறதை பார்க்கும்போது. இருபத்தி ஆறு அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கும்ல, அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கும்ல, குழந்தையுடைய மூணு வயசு புள்ளவுடைய கண்ணு முன்னாடி அப்பாவெல்லாம் கொலை பண்ணியிருக்காங்க தீவிரவாதிகள். நம்ம இந்தியா தொடர்ந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கு, இந்தியா மாதிரி அமைதியை விரும்பக்கூடிய நாடு உலகத்தில் எதுவும் கிடையாது. அதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு. தொடர்ந்து இந்தியாவுக்கு எதிராக தீவிரவாதிகளை ஏவி விட்டுக்கிட்டே இருக்காங்க பாகிஸ்தான். நம்ம இந்தியா சொல்லி பார்த்துட்டோம், கேட்குற மாதிரி இல்லை. அப்போ ஒரு தப்பை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கும்போது டெஃபினட்டாக அதுக்கு பதிலடி நிச்சயமா இருக்கும். போர் அப்படிங்கிறது வந்துச்சுன்னா யாராக இருந்தாலும், ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறவங்களா இருந்தாலும், இந்தியாவுக்கு சிகிச்சைக்கு வந்தவங்களா இருந்தாலும் வராதவங்களா இருந்தாலும், பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர்கள் பாகிஸ்தானியர்கள் தான். ஓகே, அப்போ அவங்கள திரும்பி போங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது எதுக்காக திரும்பி போங்கன்னு சொல்றாங்க தெரியுமா? மனிதாபிமானமற்ற செயல் அப்படின்லாம் சில பேர் வந்து ரைட்டப் எழுதுறாங்க. இப்போ ஒரு போர் நடக்கும்போது இப்போ பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர்கள் இந்தியாவில் ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்கன்னு வச்சுக்குவோம். சக இந்தியர்கள் பார்த்தீங்க அப்படின்னா கோபம் அடைந்து ஏதாவது இந்த போரில் ஏதாவது ஒரு சூழல்ல கோபம் அடைந்து ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறவங்க மேலே ஏதாவது ஒரு அட்டாக் நடத்திட்டா, அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டா, அதனால தான் திரும்பி போங்க, உங்களுடைய நாட்டுக்கே திரும்பி போங்கன்னு சொல்றது. இது புரிஞ்சுக்காம இதெல்லாம் என்ன மனிதாபிமானமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறது புரிதல் இல்லாதவங்க தான் இப்படி பேசுவாங்க அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். அவங்களுடைய சேஃப்டிக்காக தான் அவங்கள நாடு திரும்புங்க, உங்களுடைய நாட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்றது. அதை விட்டுட்டு தமிழ் அறம் சொன்னுச்சு, தமிழ் இலக்கியம் சொன்னுச்சு, அடேங்கப்பா உசிதமணி அப்படின்னு விவேக் சொல்ற மாதிரி தான் இருக்கு. ஓகே, தமிழ் திரையுலகத்தை பத்தி தெரிஞ்ச விஷயம் தானே. இப்போ இளையராஜா ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. இளையராஜா சொன்னதை பார்த்து திமுக கதரோ கதரோன்னு கதறிக்கு இருக்காங்க திமுகவுடைய கூட்டணி. அப்படி இளையராஜா என்ன சொல்லியிருக்காரு? இது வரைக்கும் இந்தியாவை ஆட்சி செய்தவர்கள் இருக்காங்களே, மவுண்ட் பேட்டனுடைய காலத்திலிருந்து நீங்க எடுத்துக்கோங்க, அவங்களையும் அவங்க இந்தியாவுக்கு செஞ்ச விஷயத்தையும் எழுதிக்கிட்டே வாங்க. இந்த பக்கத்து லெஃப்ட் லெஃப்ட் சைடு எழுதிக்கிட்டே வாங்க, ரைட் சைடு பிரதமர் மோடி இந்தியாவுக்கு என்னென்ன செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத எழுதுங்க. இதை எழுதி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு மற்றவங்களுக்கும் மோடிக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் வந்து தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல நான் ஃபர்ஸ்ட் டைம் காசிக்கு போனேன்.
கிட்டத்தட்ட சிறுநீர் கழிக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு சந்துக்கு போவோம் பார்த்தீங்களா, ரொம்ப குறுகலான ஒரு சந்து மாதிரி இருக்கும். அது மாதிரியான ஒரு பகுதியாக தான் இருந்துச்சு. ரொம்ப ஷார்ட், ரொம்ப ரொம்ப குறுகலான ஒரு இடமா தான் இருந்துச்சு காசி. ஆனால் இப்போ பாருங்க எப்படிப்பட்ட ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பாருங்க. அதே மாதிரி உலகத்திலேயே மோஸ்ட் பியூரிஃபைடு வாட்டர் பார்த்தீங்க அப்படின்னா கங்கா வாட்டர், கங்கா நதி. ஆனால் அதை பொதுமக்கள் அசுத்தம் செஞ்சாங்க. பிரைம் மினிஸ்டர் என்ன பண்ணார்னா அதை தூய்மைப்படுத்தக்கூடிய வேலைகளில் இறங்கி நிறையா ப்ராக்ரஸ் வந்து நடந்துக்கு இருக்கு. கங்கை நீரை தூய்மைப்படுத்தக்கூடிய பணி தொடர்ந்து நடந்துக்கு இருக்கு. அப்போ ஒரு நாட்டை நேசிக்காத ஒருத்தர்னால இது மாதிரியான முடிவெல்லாம் எடுக்க முடியாது, பிரைம் மினிஸ்டர் மோடினால தான் எடுக்க முடியும் அப்படின்னு இளையராஜா பேசியிருக்காரு. சரி, மோடி வேண்டாம் அப்படின்னு நம்ம முடிவெடுத்தா வேற ஒருத்தரை செலக்ட் பண்ணணும். யாரை செலக்ட் பண்ணுவீங்க? ஒட்டுமொத்த மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவனாக அந்த நபர் இருக்கணும். அப்படி யாராவது இருக்காங்களா? இருந்தா சொல்லுங்க. அப்படி யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜா பேசியிருக்காரு. இளையராஜாவுடைய பேச்சு இந்தி கூட்டணிக்கு பெரிய கதறலை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.